இல்லை, ஏன்னா இங்க இருக்கவங்க ரொம்ப நல்லா பேசிட்டாங்க. நான் நன்றி சொல்றதுக்கு தான் நிறைய இருக்கு. சார் கிளம்பிட்டாங்க, பாக்யராஜ் சார். என்னுடைய மானசீக குரு பாக்யராஜ் சார் தான். ஸோ அவங்க வந்து இருக்கிற ஃபங்க்ஷன்ல நானும் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல நீங்க எல்லாரும் நிறைய படங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய கண்ட்ரி படங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, ஸ்பானிஷ், கொரியன் வந்து நிறைய எல்லாமே. ஸோ எந்த டைரக்டருக்குமே எந்த டைரக்டரையுமே வந்துட்டு கம்பேர் பண்ண முடியாத டைரக்டர் வந்து நம்ம பாக்யராஜ் சார். அவர் படம் வந்துட்டு உலகத்தில் இருக்க எல்லா படத்துலையும் விட தனியாக தெரியக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ அவரை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம உமாபதி சார்னால தான். உமாபதி சார் பத்தி சொல்லணும்னா எனக்கு எல்லா அவரோட வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. ரொம்ப அதிரடியா இருக்கும் அவர் பேசுறது. சார் பேசுறது மனசுல இருக்கிறது அவர் நான் யோசிப்பேன், இவர் கேட்கிற கேள்விக்கு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சார் பதில் சொல்றாரு, இது எப்படி ப்ரிப்பரேட்டடா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பேன். ஆக்சுவலா வந்து அவர் ஆக்ஷனும் அப்படிதான். எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி இது மாதிரி மூவி நீங்க பண்றீங்களான்னு கேட்டாங்க. நான் பண்றேன் சார், நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா பண்றேன் சார் அப்படின்னு சொன்னேன். ஓகே வந்துருங்க, நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க. என்ன சார் நாளைக்கே அப்படின்னா, ஆமா நாளைக்கு போயிடலாம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இது இவ்வளவு ஃபாஸ்டா இருக்காங்க சார் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நன்றி சொல்லணும்னா சித்தர் தனியால்ஷம் சார் கோ ப்ரொடியூசர், அப்புறம் பண்ருட்டி ரமேஷ் குமார் சார், அப்புறம் Gowri Sridhar ma'am, thank you ma'am. அப்புறம் நான் படத்தோட டைரக்டர் கிருஷ்ணவேல் சாருக்கு என்னோட நன்றி. விவேகா சாரோட லிரிக்ஸ்லாம் வந்துட்டு கேட்கும்போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு, thank you sir. Music director sir வந்து பேசுனது கூட நல்லா இருந்துச்சு, அவர் பாட்டும் நல்லா இருந்தது, அவர் சார் பேசுனது கூட ரொம்ப நல்லா இருந்தது, thank you. Friends and families வந்திருக்காங்க எனக்கு. My friends, my close friends Senthil and Sundar வந்திருக்காங்க. Thank you friends. அவங்க சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட் எனக்கு. ஸோ அவங்களை சொல்லணுங்கிற ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாருக்கும் டியர் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் என்னோட உங்களோட விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். நானும் ரிப்போர்ட்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணேன், என்னன்னு தெரியல, என்னால் ஆக முடியல. முக்கியமாக வந்து Jeeva today, YouTube routers, Kumaravel sir எல்லாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எனக்கு வந்து பண்ணது வந்து மிஸ்டர் மதுரை வாசகன் லைன் ப்ரொடியூசர் அவர்கள், அவருக்கும் என்னோட விஷஸ் சொல்லிக்கிறேன். Thank you everyone, thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
மீடியா, பிரஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்குமே எங்களுடைய வணக்கம் அண்ட் நன்றி. எங்களோட இந்த படத்துக்கு ஆதரவளிக்க வந்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி, எல்லா சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே. எனக்கு இந்த படத்துல வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பண்ணி கொடுத்த உமாபதி சாருக்கு தான் நான் இந்த தருணத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லைன் தயாரிப்புல வெளிவந்த ஒரு முதல் படம் இது. ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் தான், இன்னும் மெயின் பிக்சர் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் லைன் தயாரிப்புல இன்னும் நிறைய படங்கள் வரப்போகுது. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் கிருஷ்ணவேல் சாருக்கும் என்னோட நன்றி. அண்ட் விவேகா சாரோட லிரிக்ஸ்ல சூப்பரான ஒரு பாடல் வந்திருக்கு, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. என்னோட ஃப்ரெண்ட் ஸ்வேதா பாடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்டான அட்டம்ப்ட்ல இந்த படம் பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கன்வே பண்ணியிருக்கோம், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம். அண்ட் சார் சொன்ன மாதிரி எல்லா ஆர்டிஸ்டுக்குமே ஃபேம் அப்படின்றது தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நாங்க என்னதான் எங்களோட முகத்தை காட்டாம நடிச்சிருந்தாலும் இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் நிச்சயமா எங்களை பாராட்ட போறாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது என்டையர் நானும் சரி என்னோட கோ ஆர்டிஸ்டும் சரி ஒரு எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? என்னதான் நம்ம வந்து முகம் காட்டாம நடிச்சாலும் நிச்சயமா சார் ட்ரெஸ் கோடு. ஆமா, இது வந்து கோஇன்சிடென்டா தான் அமைஞ்சது. எல்லாருமே பிளாக் பிளாக்ல ரெஜிஸ்டர் பண்றாங்க. சோ அங்கேயே எங்களோட படத்தோட யுனைட்டி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோ நிச்சயமா தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த மாதிரி நிறைய படங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you so much. Thank you.
இந்த படத்தை பற்றி நான் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், திரைப்படத்துறைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் எந்த இயக்குநர்கிட்டையும் போய் உதவி இயக்குநராக வேலை செஞ்சதோ இல்லை யாராவது உதவி இயக்குநர்கள் எனக்கு நண்பர்களோ அப்படிலாம் கிடையாது. சரி, அப்படிலாம் இருக்கும்போது இந்த படத்தை ஏன் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கலாக நான் வந்து ஒரு சர்வைவர்னு தான் எனக்கு ஆங்கிலத்தில் சொல்ல தெரியுது, தமிழ்ல எப்படின்னு தெரியல. அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் தளராமல் அந்த இடத்துல இருந்து மேலே வர்றது அப்படின்றது எனக்கு பழகி போன ஒன்று. இந்த 55 வயசுல இது வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 பிஸ்னஸ் ஆரம்பிச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ரெண்டாவது பிஸ்னஸ் க்ளோஸ் ஆனவொடனே எல்லாரும் மூடி வச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுவரை 8 பிஸ்னஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்களேன். கொரோனால க்ளோஸ் பண்ணது 8வது பிஸ்னஸ். அந்த நேரத்தில் ஒரு நண்பர் மூலமாக ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் பொண்ணை ஹீரோயினா போட்டு படம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டார். சரின்னு நாங்கள் கதையெல்லாம் எழுதிட்டோம். நம்ம மைனர் சொன்னதுதான், கொரோனா டைம்ல தான் கதையெல்லாம் எழுதி முடிச்ச நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக அந்த ப்ரொடியூசர் வந்து நான் வரலன்ட்டார். அப்போ யாரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஒண்ணு எடுத்தா நயன்தாரா வச்சு எடுப்போம், இல்லைன்னா யாருமே வேணாம் விடு அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி இந்த இடத்துக்கு இப்படி இப்ப யாருடைய முகத்தையும் காட்டாம எடுக்கலாம் அப்படின்னா அதுவே ஒரு புதுமையா இருக்குமே அப்படின்னு சொல்லி மாத்தணும். சரி, இயக்குனராக நீங்க வந்துட்டீங்க அப்படின்றதெல்லாம் ஓகே, எப்படி வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மகாபாரதத்துல வர ஏகலைவன் மாதிரி தான். ஆனா எந்த துரோணாச்சாரியாரும் என்கிட்ட வந்து கட்டை விரல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, கட்டை விரலை கேட்டால் பட்டை உரியும் அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கக்கூடிய அந்த துரோணர்களின் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி. என் கை விரல் மட்டும் பத்தாது, கால் விரலையும் கட் பண்ணி கொடுக்கணும். அதுவும் பத்தாதுன்னா உமாவதிட்ட கடன் வாங்கி வேற கட் பண்ணி கொடுக்கணும். அவ்வளவு பேர் இருந்து எடுத்திருக்கிறோம். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம், பாக்யராஜ் சாரோட படம். அந்த படத்தோட ஹீரோவா அவர் தான் நடிச்சிருப்பாரு. எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல இதை யாரும் கவனிக்காமயே விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். முந்தானை முடிச்சு படத்துல வந்த பாக்யராஜ் சாரோட கேரக்டரோட பேரு யாராச்சும் சொல்ல முடியுமா? ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கேரக்டருக்கு அவர் பேரே வைக்கல. படம் ஃபுல்லாவே எல்லாரும் அவரை வாத்தியார் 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 தான் கூப்பிடுவாங்க. அந்த படத்துல நான் கடைசி கிளைமாக்ஸ் சீன்ல கண்டிப்பா சொல்லிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஊர்வசி போய் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண போயிருப்பாங்க. இவரு போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்கள கூட்டு வர்றதுக்காக போவார். போறப்ப அட்லீஸ்ட் டாக்டர் வந்து உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு நினைச்சேன். அங்கேயும் அந்த இடத்துல ட்ரிக்கா டைலாக் வச்சிருப்பாரு. நீங்க தான் அந்த பொண்ணோட புருஷனா அப்படின்னு தான் அந்த டாக்டர் கேட்பாங்களே தவிர அங்கேயும் பேர் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த படமும் இதுல ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. அறிஞர் அண்ணாவோட ஓரிரவு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. கலைஞரின் படங்கள்ல இருந்து இன்ஸ்பிரேஷன் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா பார்த்திபன், அதாவது சொல்றேன், இந்த நான் கத்துக்கிட்ட துரோணர்கள் அப்படின்னு சொன்னா என் கை விரல்கள் என் கால் விரல்கள் மட்டும் இல்லாம உமாபதியும் கடன் வாங்கி தான் வெட்டி கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல இப்படியாக ஒரு வித்தியாசமாக ஒரு படத்தை செய்யணும்னு முடிவு பண்ணோம். இதில் பெண்கள் குறித்து, பெண்கள் பாதுகாப்பு குறித்து, பெண்கள் எதை கண்டு அச்சப்படக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் குறித்து ஒரு விழிப்புணர்வோடு சேர்த்து கொடுக்குற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறோம். இது பல படங்களின் தழுவலாகவும் இருக்கலாம், சாயலாகவும் இருக்கலாம், காப்பின்னு கூட சில பேர் சொல்லலாம். ஆனா கதை வந்து ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பேசப்படும்னு நம்புறோம். ஏன்னா ஒரு கிரியேட்டரா நான் பாசிட்டிவா தான் எதிர்பார்க்க முடியும். படம் திரைக்கு வந்த பிறகு உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பேசலாம், இன்னும் நண்பர்கள் பேச வேண்டியிருக்குது அப்படின்றதுனால நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.